செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் 7. விக்னேஷ் சொன்னதை நிருபன் மதனாவால் நம்பவே முடியவில்லை. நிஜமாதான் சொல்றீங்களா விக்னேஷ்? நிருபன் கேட்க, ஆமா நிருபன், நீங்களே பண்ணி கொடுத்துடுங்க என்று உறுதியாக சொன்னான் விக்னேஷ். இது சரியா வருமா? நான்லாம் மக்களுக்கு அறிமுகம் இல்லாத ஆள் என்று தயங்கினாள் மதனா. ஏன் ஆல்பம் மூலம் நீங்க அறிமுகமானதா இருக்கட்டுமே மிஸ் மதனா என்று புன்னகையுடன் விக்னேஷ் கேட்க அவள் நிருபனை பார்த்தாள். அவள் பார்வை புரிந்து, எங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கொடுங்க விக்னேஷ், பேசிட்டு சொல்றோம் என்றான் நிருபன். ஓகே, சீக்கிரம் பேசிட்டு சொல்லுங்க, நல்ல முடிவா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று சொல்லிவிட்டு விலகி சென்றான் அவன். என்னடா இவரு இப்படி சொல்றாரு, நீ கூட ஓகே, நான் எப்படி இதுக்கு சரிப்பட்டு வருவேன் என்று படபடப்பாக கேட்டாள் மதனா. ஏண்டி உனக்கு என்ன, நேத்து ரிகர்சலுக்கு வந்த மாடல் பொண்ணுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் வரவே இல்லை, ஆனா நீ அதை பர்ஃபெக்டா செய்திடுவ. இந்த வாய்ப்பு நம்மள தேடி தானா வருது, அதையே நாம விடணும், பண்ணலாம் என்று உறுதியாக முடிவை எடுத்து விட்டான் நிருபன். மதனாவிற்கு சிறு தயக்கம் இருந்தாலும் நிருபன் உடன் இருக்கும் தைரியத்தில் அவளும் ஒப்புக்கொண்டாள். அவர்கள் சம்மதம் தெரிவித்ததும் மளமளவென்று வேலையை ஆரம்பித்திருந்தனர். நிருபனும் மதனாவும் ஒப்பனை செய்து தயாராகினர். சில மாற்றங்கள் நடந்ததால் காலையில் ஆரம்பித்திருக்க வேண்டிய ஷூட்டிங் மதிய அளவில்தான் ஆரம்பமானது. சில கடினமான நடன அசைவுகளை தான் அமைத்திருந்தான் நிருபன். ஆனால் மதனாவிற்கு அதன் போல் நடன அசைவுகள் பழக்கம்தான் என்பதால் அவன் சொல்லிக் கொடுத்ததை அச்சு பிசகாமல் செய்தாள். அந்த மாடல் பொண்ணு இன்னைக்கு ஏன் வரமாட்டேன்னு சொன்னால்னு இப்பதான் புரியுது நிரு, ரிகர்சல் பார்த்தே பயந்து போயிட்டாங்க போல இருக்கு என்று சிறு இடைவெளியில் மதனா கேலி செய்ததும் நடந்தது. நோகாம நுங்கு திங்க முடியுமா? மியூசிக்க பாரு, ஃபாஸ்ட் ட்ராக், அதுக்கு ஸ்லோவா ஸ்டெப் இருந்தா நல்லாவா இருக்கும் என்று கேட்டான். அவளுக்கும் அந்த உண்மை புரிந்தது. வேக நடன அசைவுகள் மட்டுமல்ல, காதலை பிரதிபலிக்கும் காட்சிகளும் இருந்தன. காதலை கண்களில் ஒளிரவிட்டு அதை அப்படியே முகத்திலும் பிரதிபலித்திருந்தான் நிருபன். ஆனால் மதனாவிற்கு அப்படி உணர்வுகளை காட்ட வரவில்லை.
முகத்துல லவ் ஃபீலிங்க கொண்டு வாடி என்று நிருபன் அதட்ட, இத்தனை பேர் முன்னாடி வரலடா என்று சின்னுங்கினாள். உதைக்க போறேன் பாரு, நீ ஏன் அவங்கள பாக்குற? லிரிக்ஸ முதல்ல மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணு. பொண்ணு காதலனை பிரிஞ்சு ஏக்கத்தோட தேடி வரா. அப்படி வரும்போது இத்தனை நாள் அவனை பார்க்காம அவ ஃபீல் பண்ற தவிப்பு, துடிப்பு, காதல் எல்லாத்தையும் முகத்திலையும் உன் உடல் அசைவுலையும் கொண்டு வரணும். கண்ணை மூடி அந்த உணர்வுகளை உனக்குள்ள கொண்டு வா. இங்க வேற யாருமே இல்ல, அந்த காதலனும் காதலியும் மட்டும்தான் இருக்காங்க என்றான். அவன் சொன்னது போல் கண்களை மூடினாள். பாடல் வரிகள் பின்னணியில் ஓட அதை செவிகளில் வாங்கி மனதிற்குள் நுழைத்தாள். இப்போது அவள் மதனா இல்லை, காதலனை காணாமல் தவித்த காதலி என்று மனதில் பதிய வைத்து அந்த உணர்வுகளை முகத்தில் பிரதிபலித்தாள். எஸ் எஸ், இதை தாண்டி இதை அப்படியே கண்ணை திறந்து செய் என்று நிருபன் சொல்ல கண்களை திறந்து அவன் முகத்தை ஆழ்ந்து பார்த்து வேறு யாரையும் கவனத்தில் கொள்ளாமல் அந்த உணர்வுகளை அவள் அப்படியே பிரதிபலிக்க ஒரு நொடி நிருபன் அசந்து நின்று விட்டான். பின் சூழ்நிலை புரிந்து அவனும் காதல் உணர்வுகளை காட்ட அந்த காட்சி படமாக்கப்பட்டது. வாவ், ஃபென்டாஸ்டிக் என்று சுற்றி இருந்தவர்கள் கைத்தட்டி ஆர்ப்பரித்தனர். நீங்க ரெண்டு பேரும் செம்ம பேர் நிருபன், என்னோட இந்த சாங்குக்கு நீங்க உயிர் கொடுத்துட்டீங்க. அந்த காட்சி நல்லபடியாக படமாக்கப்பட்டதில் மனதார பாராட்டினான் விக்னேஷ். நிருபன் மதனா இருவருக்குமே மகிழ்ச்சியாக இருந்தது. நிஜமாவே நான் நல்லா பண்ணிட்டேனாடா என்று நிருபனிடம் ரகசியமாக கேட்டாள் மதனா. நல்லா பண்ணியா? ஏண்டி இத்தனை பேர் முன்னாடி உணர்வு வரலன்னு சொல்லிட்டு பிச்சு உதறிட்ட போ. நானே ஒரு நிமிஷம் அசந்துட்டேன். எப்படி நான் சொன்னதும் டக்குன்னு அந்த ஃபீலிங்க கொண்டு வந்த என்று ஆச்சரியமாக கேட்டான். அவனை ஆழ்ந்து பார்வை பார்த்தவள், நான் அந்த ஃபீலிங்கை எப்படி கொண்டு வந்திருப்பேன்னு உனக்கு தெரியாதாடா என்று கேட்டாள். ஒரு நொடி நிருபன் எதுவுமே பேசவில்லை. பின் அவளின் தோளை சுற்றி கையை போட்டவன் தோளை அழுத்தி பிடித்துவிட்டு உதட்டில் தவழ்ந்த மென் புன்னகையுடன் வேலையை தொடர்ந்தான். வேலை சுறுசுறுப்பாகவே நடைபெற்றது. இருவரும் நடனம் நன்றாக அறிந்தவர்கள் என்பதால் 3 நாட்களில் முடிக்க வேண்டிய வேலையை 2 நாட்களிலேயே முடித்து கொடுத்தான் நிருபன். ரொம்ப சந்தோஷம் நிருபன், நீங்க இவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மாடல்ஸ் மாறினதுனால இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும்னு கூட நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு நாளை மிச்சப்படுத்தி கொடுத்துட்டீங்க என்று விக்னேஷ் வெகுவாக மகிழ்ந்து போனான். நான் சீக்கிரம் முடிச்சு கொடுக்க காரணமா இருந்ததே மதனாதான். நான் கொடுக்க நினைத்த அவுட்புட்டை மதனா அப்படியே கொடுத்துட்டா. வேற யாராவதுனா என்னோட வேலை இவ்வளவு ஈஸியா முடிஞ்சிருக்காது என்று புன்னகையுடன் நிருபன் சொன்னபோது மதனாவின் பார்வை முழுவதும் அவன் மீதுதான் இருந்தது. உங்களுக்கும் என்னோட thanks miss Madana என்று விக்னேஷ் சொல்ல, எல்லா கிரெடிட்டும் நிருவுக்கு தான் என்று அவள் அவனை கை காட்டினாள். ஒருத்தர ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசுறீங்க. உங்களை போல ஒரு ஜோடியை என் லைஃப்ல முத முறையா பாக்குறேன். உங்க அறிமுகம் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் என்ற விக்னேஷ் இருவரையும் குறுகுருவென பார்த்து, நான் ஒன்னு கேட்கலாமா என்று கேட்டான். கேளுங்க நிருபன் சொல்ல, நீங்க லவ்வர்ஸா என்றவன், என்னடா இவன் இப்படி கேக்குறானேன்னு கோச்சுக்காதீங்க, கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்களே அது உங்களுக்குள்ள நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது என்றான். அப்படியா என்று ஒன்று போல் கேட்டவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் புன்னகையுடன் பார்த்து கொண்டனர். அவர்கள் பதில் சொல்லாமல் தட்டி கழிப்பது புரிய ஓகே ஓகே என்று கையை உயர்த்தி அந்த பேச்சை முடித்து கொண்டான் விக்னேஷ். ஆல்பம் எப்ப ரிலீஸ் என்று நிருபன் அடுத்த பேச்சிற்கு தாவ, இன்னும் 10 டேஸ்ல என்னோட பர்த்டே வருது நிருபன், அன்னைக்கே ரிலீஸ் பண்ண ஐடியா, அதுக்குள்ள எடிட்டிங் வேலையெல்லாம் முடிச்சு தருவதா பசங்க சொல்லியிருக்காங்க என்றான். விக்னேஷிடம் மேலும் விவரங்கள் கேட்டுவிட்டு நிருபனும் மதனாவும் கிளம்பினர். ஃபர்ஸ்ட் டைம் நாமே தனியா ஒரு வேலையை முடிச்சிருக்கோம் மதனா, அதை செலிப்ரேட் பண்ணலாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி தரேன் என்று நிருபன் வீட்டிற்கு செல்லும் வழியில் கேட்க, நம்ம வழக்கமான கையேந்தி பவன் ட்ரீட் கொடுடா போதும் என்றாள். அவ்வளவுதானா, பெருசா ஏதாவது கேளுடி. போதும்டா, எனக்கு வேற எதுவும் தோணல. ஏண்டி ஒரு மாதிரியா பேசுற? நாம முடித்து கொடுத்த வேலையில திருப்தி இல்லைன்னு ஃபீல் பண்றியா? நோ நோ, திருப்தி இல்லைன்னா நீ இவ்வளவு ரிலாக்ஸா இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்ல வந்தது வேற. பேக் டு ஃபார்ம் மாதிரி நாம நாளையில இருந்து திரும்ப குரூப்ல தான் ஆட போறோம். அப்படி இல்லாம உனக்குன்னு ஒரு சினிமா சான்ஸ் கிடைக்கணும்டா. ஆல்பத்துக்கு நீ அவ்வளவு டெடிகேஷனோட வேலை பார்த்ததை பார்த்து அப்படியே மலைச்சு போயிட்டேன். உன்னோட திறமையெல்லாம் குரூப் டான்ஸ்ல வேஸ்டா போயிட்டு இருக்கேன்னு ஃபீல் ஆகுதுடா என்றாள் கவலையாக. லூசு, இதுக்குதான் எப்படியோ இருந்தியாக்கும். ஆல்பத்துக்கு கொரியோகிராஃபி பண்ணது மட்டும் இல்லாம அதுல நாமளே மாடலா இருப்போம்னு எதிர்பார்த்தமா என்ன? ஆனா நடந்தது தானே. அது போல நமக்கான வாய்ப்பு தானா தேடி வரும்டி. அதுக்காக இப்பவே அழட்டிக்காத, இப்ப இத செலிப்ரேட் பண்ணுவோம் என்றவன் ஒரு பெரிய உணவகத்திற்கு அழைத்து சென்று அவளுக்கு பிடித்த உணவு வகையை வாங்கி கொடுத்தான். அதன் பின் நாட்கள் அதன் போக்கில் சென்றன. பகலும் இரவும் குரூப் டான்சராக அவர்களின் நேரம் வழக்கம் போல் சென்றது. விக்னேஷ் சொன்னபடியே அவனின் பிறந்த நாள் அன்று ஆல்பத்தை வெளியிட்டான். முதல் ஆளாக நிருபனுக்கு அழைத்த மதனா, நிரு, ஆல்பம் இவ்வளவு சூப்பரா வரும்னு எதிர்பார்க்கவே இல்லடா. நாம வேலை செய்யும் போது தெரியாதது ஸ்கிரீன்ல பார்க்கும்போது பக்காவா வந்திருக்கு என்று ஆர்ப்பரித்தாள். நிருபன் புன்னகையுடன் அவளின் சந்தோஷத்தில் பங்கு கொண்டான். அன்னை தந்தைக்கும் தனது நடனத்தை நிருபன் காட்ட இருவருமே மிகவும் மகிழ்ந்தார்கள். எதுக்குதான் அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கினியா நிரு, ரொம்ப நல்லா பண்ணிருக்கடா என்று பத்மா பாராட்ட, நாம புள்ள திறமைய பாரு, அசத்திட்டான்ல, இன்னும் நிறைய நிறைய சாதிப்பான் என்று பெருமை கொண்டார் சதாசிவம். ஆமாங்க, நான் கூட கூட்டத்தோட ஆடி இவன் என்ன பண்ண போறான்னு நினைச்சேன். அவனுக்குள்ள இவ்வளவு திறமை ஒளிஞ்சிருக்குன்னு இப்பதாங்க தெரியுது என்றார் பத்மா. அன்னை தந்தை மகிழ்ச்சியையும் உதட்டில் ஓட்ட வைத்த புன்னகையுடன் பார்த்தான் நிருபன். அவன் மனம் முழுவதும் மகிழ்ச்சி பரவி இருந்தது. இன்னும் பெரிதாக அவன் எதுவும் சாதிக்கவில்லைதான். ஆனால் முதல் முயற்சி சிறப்பாக செய்திருக்கிறோம் என்ற நிறைவு அவன் மனத்தை நிறைத்தது.
மதனாவின் வீட்டிலோ, இந்த ஆல்பத்துல நீ தான் டான்ஸ் ஆடி இருக்க, ஆனா என்கிட்ட சொல்லவே இல்ல என்றார் அனிதா. சர்ப்ரைஸா சொல்லாம்னு இருந்தேமா, எப்படி வந்திருக்கு? அன்னையிடம் அபிப்பிராயம் கேட்டாள். நல்லா பண்ணியிருக்க. ஆமா, இந்த ஆல்பத்துல நடிக்க எவ்வளவு சம்பளம் வாங்கின? அத பத்தி ஒண்ணுமே சொல்லாம கமுக்கமா இருக்க என்று இடுங்கிய பார்வையுடன் கேட்டார். என்னடா இன்னும் கேட்கலையேன்னு நினைச்சேன், உன்னையெல்லாம் திருத்த முடியாதுமா சலித்து கொண்டாள் மகள். நான் என்னடி தப்பு செஞ்சேன் திருத்த? நீதான் சர்ப்ரைஸ்னு சொல்லி எனக்கு தெரியாம இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிட்டு கையில வாங்கின காசையும் கண்ணுல காட்ட மாட்டேங்கிற என்று குறை படித்தார். காசு காசு காசு, ச்சே, முத முறையா எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, அதுக்கு சந்தோஷப்படுவோம்னு நினைக்கிறியா? உனக்கு காசு ஒண்ணுதான் குறி என்று படபடவென பொறிந்தவள் தனது கைபேசியை எடுத்து ஏதோ செய்தாள். சில நொடிகளில் அனிதாவின் போனுக்கு நோட்டிபிகேஷன் வர எடுத்து பார்த்தார். நீ கேட்ட காசு அனுப்பிட்டேன், போதுமா என்று மதனா கேட்க, என்னடி ஹீரோயின் போல் நடிச்சு கொடுத்திருக்க, அதுக்கு இவ்வளவுதான் சம்பளமா என்று இளக்காரமாக கேட்டார். அன்னையை முறைத்தவள், பின்ன லட்ச லட்சமா தூக்கி கொடுப்பாங்களா? நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன், இப்படியே பேசி என் சந்தோஷத்துல மண்ணை அள்ளி போற்றாத என்று அத்துடன் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். அன்னையுடன் என்னதான் வழக்காடினாலும் அவளின் மகிழ்ச்சி சிறிதும் குறையவில்லை. அவளின் மகிழ்ச்சியை மட்டுமல்ல, நிருபனின் மகிழ்ச்சியையும் கூட்டுவது போல் அவர்கள் நடித்த ஆல்பம் பிரபலமானது. சமூக வலைதளங்களில் அனைவரும் அந்த ஆல்பத்தை பற்றி பேசினர். அந்த ஆல்பத்தில் வந்த நடன அமைப்பை தாங்களும் ஆடி அதை இன்ஸ்டாகிராம், யூடியூபில் போட்டு லைக் கமெண்ட்ஸ்களை அள்ளி கொண்டிருந்தனர் பலர். சமூக வலைதளங்களில் நுழைந்தாலே அந்த ஆல்பம் தான் முதலில் கண்ணில் படும் என்பது போல பிரபலமாக தனக்கு ஒரு படத்தில் இசையமைக்க வாய்ப்பு கிடைத்துள்ளதாக விக்னேஷ் மகிழ்ச்சியான செய்தியை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள இருவரும் அவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். விக்னேஷ் நினைச்சதை சாதிச்சிட்டாரு, உனக்கு என்னடா எவனும் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான் என்று புலம்பினாள் மதனா. ஆல்பம் பிரபலம் ஆகவுமே நிருபனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஆசையுடன் காத்திருந்தாள் மதனா. ஆனால் பார்ப்பவர்கள் அந்த ஆல்பத்தை குறிப்பிட்டு அவனை பாராட்டினார்களே தவிர வாய்ப்பு எதுவும் கொடுக்கவில்லை என்ற ஏமாற்றம் அவளுக்கு. அந்த மனநிலையில் இருந்தபோதுதான் ஒரு நாள் திடீரென நிருபனை அழைத்தார் மாஸ்டர் சைலேஷ். மாஸ்டர் என்று வந்து அவன் நிற்க அவனை மேலும் கீழும் தாடையை தடவியபடி பார்த்தவர், நாளைக்கு ஒரு ஷூட்டிங் இருக்கு நிருபன், ஹீரோவும் ஒரு டான்சரும் மட்டும் பண்ண வேண்டிய டான்ஸ் அது, அந்த ஹீரோ கூட நீ தான் டான்ஸ் பண்ண போற என்றான். மாஸ்டர் என்றான் வியந்து. இப்படி ஒரு வாய்ப்பை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஹீரோ அருகில் கூட நிற்கும் வாய்ப்பை தராதவர் ஹீரோவும் அவனுமாக மட்டும் ஆடும் வாய்ப்பை தந்தால் வியக்காமல் என்ன செய்வான்? அவனின் வியப்பு சில நொடிகளிலேயே தலை குப்புற விழுந்தது.
நான் வேற ஒரு டான்சரை தான் சஜஸ்ட் பண்ணேன். ஆனா அந்த ஹீரோ நீ பண்ணின ஆல்பம் சாங்கை பார்த்துட்டு அவரு கூட நீ பண்ணுனாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாரு. ஹீரோவோட ஆசைய தட்டி கழிக்க முடியல என்று கையை விரித்தார். நிரூபனுக்கு சுருக்கென்று தான் இருந்தது. இப்போதும் கூட மாஸ்டரின் விருப்பம் இல்லாமல் தான் இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது என்பதை கசப்புடன் தனக்குள் விழுங்கிக் கொண்டான். இன்னைக்கு ஹீரோ வீட்ல ரிஹர்சல் இருக்கு, கிளம்பு. அவனை மேலும் யோசிக்க விடாமல் நாயகனின் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவரின் விட்டேத்தியான பேச்சில் இந்த வாய்ப்பை நிராகரித்தால் என்ன என்று சுறுசுறுவென்று இருந்தது. ஆனால் ஒரு படத்தின் நாயகனே தான் தான் வேண்டும் என்று சொல்லும்போது அது தனக்கே தனக்கென கிடைத்த வாய்ப்பாக நினைத்தான். எத்தனை தடங்கள் வந்தாலும் எனக்கென வரவேண்டியது வந்தே தீரும் என்றுதான் அந்த நொடி அவனுக்கு தோன்றியது. அன்று சில மணி நேரங்கள் நாயகனின் வீட்டில் ஒத்திகை நடந்தது. மாஸ்டர் விஷயத்தை சொல்லி உடனே அழைத்து சென்று விட்டதால் அந்த செய்தியை மதனாவிற்கு அவனால் உடனே தெரிவிக்க முடியவில்லை. விஷயம் தெரிந்தால் எப்படி குதிப்பாள் என்று நினைத்த போது துளிர்த்த உதட்டோர புன்னகையை மெல்ல அடக்கி கொண்டான். அன்றைய ஒத்திகையின் முடிவில், ஏன் சாய்ஸ் வீணா போகல நிருபன், ஆல்பம் பார்த்தே உங்க டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. அவ்வளவு அழகா கோரியோகிராஃபி பண்ணியிருந்தீங்க. மியூசிக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டா ஸ்டெப்ஸ் போட்டிருந்தீங்க. அந்த லவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் செமையா இருந்தது. அந்த ஆல்பத்தை நான் எத்தனை முறை பார்த்தேன்னு கணக்கே இல்லைன்னா பாத்துக்கோங்க என்று அவன் தோளில் கையை போட்டு நாயகன் பாராட்டியதை மெல்லிய தலை அசைவுடனும் புன்னகையுடனும் ஏற்றுக்கொண்டான் நிருபன். முகத்திற்கு நேராக பாராட்டும் போது மூன்றாம் மனிதனாய் செவி சாய்த்து தலையில் கனம் ஏறாமல் பார்த்து கொண்டான் நிருபன். தன் வளர்ச்சி இது மட்டுமல்ல, இன்னும் இருக்கிறது என்ற பக்குவம் அவனுக்கு இருக்கவே செய்தது. மறுநாள் படப்பிடிப்பில் நாயகனுடன் யார் ஆடப்போவது என்பது தெரியாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மதனாவிற்கு நிருபன்தான் ஆடப்போகிறான் என்று தெரிந்ததும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள். ஆனாலும் சொல்லாமல் மறைத்து விட்டானே என்று நிருபனை பார்த்து அவள் முறைக்க, அவனோ ஒற்றை கண் சிமிட்டி தன் ட்ரேட்மார்க் புன்னகையை அவளுக்கு பரிசாக கொடுத்தான்.